அஃது அது இந்த சொற்கள் வந்து சொல்லுக்கு முன்னாடி எப்படி இடம்பெறுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இப்ப ஒரு ஓர் இந்த சொற்கள் எப்படி சொல்லுக்கு முன்னாடி இடம்பெற்றதோ அதே போலதான் இதுவுமே. இப்ப பாத்தீங்கன்னா உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி அஃது, அஃது இங்கே உள்ளது. இது என்ன எழுத்து? உயிரெழுத்து. அது போல உயிர்மெய் எழுத்துல சொல் தொடங்கும் பொழுது அதற்கு முன்னாடி என்ன வரும்? அது. இப்ப நான் வந்து உயிர்மெய் எழுத்து, அது நன்றாக உள்ளது. புரியுதா? அப்ப உயிரெழுத்துல தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி அஃது, உயிர்மெய் எழுத்துல தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி என்ன வரும்? அது என்ற சொல் தான் இடம்பெறும். இதற்கு ஒரு சி ஒரு ஒரே ஒரு பயிற்சி தான் பாருங்க. அது ஒரு இனிய பாடல்னு கொடுத்துருக்கோம். இதுல உள்ள பிழைகளை பார்க்கணும். இப்ப இந்த இனிய அப்படிங்கிற சொல் எந்த எழுத்துல ஆரம்பிக்குது? உயிர் எழுத்துல ஆரம்பிக்குது. அப்ப இங்க ஒருன்னு போட்டிருக்கு. இது சரியா தப்பா? தப்பு. இந்த இடத்துல என்ன வரும்? ஓர். இந்த இடத்துல என்ன வரும்? ஓர். அப்ப இந்த ஓர் அப்படிங்கிறதும் எந்த எழுத்துல தொடங்குது? உயிர் எழுத்துல தொடங்குது. அப்ப இங்க அதுன்னு போட்டிருக்கு. இப்ப இந்த இடத்துல என்ன போடணும்? அது. என்னது? அது ஓர் இனிய பாடல் அப்படின்னு தான் எழுதணும் நீங்க. புரியுதா? இது போல உங்களுக்கு ரெண்டு மூணு பயிற்சிகள்லாம் இருக்கு உங்களுக்கு மொழியோடு விளையாடல. அதை இந்த பயிற்சியை பார்த்து செய்யுங்க. புரிஞ்சுதா? ஓகே.